இந்த நிறுவனம் தனக்கு ஒரு வருடம் வேலை செய்வதற்கும் பின்னர் குடும்பத்துடன் தங்குவதற்கும் வாய்ப்பளிக்கும் என்று அவர் கூறினார். நாம் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் நமது வருமானம் போதுமானதாக இல்லை. அதனால்தான் நான் முடிவு செய்தாலும் நான் இல்லை என்றால் உங்கள் மைத்துனரின் கண்களை கவனித்துக் கொள்ள நீங்கள் இருக்கிறீர்கள். திருமணமான பிறகு குறைந்தது ஒரு வருடத்திற்கு என் சகோதரியை தனியாக விட்டுச் செல்ல விரும்பவில்லை என்று சொன்னேன். நீங்கள் ஏன் தனியாக இருக்கிறீர்கள் என்பதை பற்றி பேச எங்களுக்கு அதிக நேரமில்லை. என் நண்பர்கள் அனைவரிடமும் சொன்னேன். கணவர் நான் நகரத்திற்கு சென்று எங்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளையும் கடைசியாக ஒரு முறை வாங்குவேன் என்று கூறினார். நீங்களும் வருவீர்களா? உள்ளே போய் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணுங்க, எனக்கு ஒரு வேலை இருக்கிறது என்று சொன்னேன். சரி ரவி. அறைக்கு சென்றேன். அவரது நடத்தை எனக்கு பிடிக்கவில்லை. புதிதாக திருமணமான தம்பதிகள் ஒன்றாக இருக்க வேண்டும், ஆனால் இந்த பிரிவினை எனக்கு பிடிக்கவில்லை. சரி, அவர்கள் ஷாப்பிங் செல்ல விரும்புகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் வெளியே சென்றனர். நான் வீட்டிலேயே வேலை பார்க்கிறேன். மாலையில் தாமதமாகிவிடும். என் சகோதரரும் திரும்பி வந்தார். இரவு ஒன்பது மணி ஆகிவிட்டது. நான் படுக்கையில் உட்கார்ந்து என் தொலைபேசியை பார்க்கிறேன். ரவி இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டாள். இல்லை, தூக்கமில்லை, தூங்க சொன்னேன். நான் ரவி உங்களுக்காக கோழி பிரியாணியை கொண்டு வந்தால் நாங்கள் ஏற்கனவே அதை சாப்பிட்டு விட்டோம். என் மைத்துனர் என்னிடம் இந்த பிரியாணியை சாப்பிட்டு படுக்கைக்கு செல்ல சொன்னார். நான் சரி, படுக்கைக்கு செல்லுங்கள், நான் சாப்பிட்டு படுக்க செல்வேன். நான் என் அறைக்கு சென்றேன். சுமார் பதினொன்று அரை மணி ஏஎம் வாழ்க்கை அறையிலிருந்து ஒரு சிறிய சத்தம் வந்தது. மூத்த சகோதரர் துபாய்க்கு செல்வதால் அல்லது மைத்துனர் மீண்டும் வரவிரும்புகிறார், ஆனால் மூத்த சகோதரர் வர முடியாது என்பதால் இது நடக்கிறது என்பதை நான் ஏற்கனவே கவனித்தேன். அதனால்தான் நான் ஹெட்செட்டை என் காதில் வைத்து அவர்களின் வலியை இந்த நாளுடன் நிறைவேற்றுகிறேன் என்று நினைத்து தூங்கச் சென்றேன். எங்கள் மைத்துனர் அதிகாலையில் எழுந்து குளித்து காஃபி கொண்டு வருகிறார். ரவி காஃபி எடுக்க சீக்கிரம் எழுந்து இன்று உங்கள் சகோதரர் துபாய் செல்கிறார் என்று கூறுகிறார். மைத்துனர் காஃபி குடித்து ஒரு துண்டுடன் குளிக்க சென்றார். இரண்டு மூத்த மைத்துனர்களும் குளிக்க சென்ற நேரத்தில் அவர்கள் தயாராக இருந்தனர். அதே நாளில் நான் என் சகோதரனை கட்டிப்பிடித்தேன். எனது சகோதரர் துபாய் சென்றார். அவர் என்னை விரைவில் கல்லூரிக்கு வரச் சொன்னார். நான் போக வேண்டும் என்று அவரிடம் சொன்னேன். சரி ரவி, போகலாம். ஆம், என் மைத்துனர் நீங்கள் மாலை எந்த நேரத்தில் வருவீர்கள் என்று என்னிடம் கேட்டார். என்ன சொல்வது என்று தெரியவில்லை. ரவி விரைந்து செல்லச் சொன்னான். ஏன் அந்த நேரத்தில்? அவர் என்ன சொல்கிறார் என்று புரியவில்லை. சில நாட்களில் நான் வீட்டில் கேட்பது இது முதல் முறை. நான் அதை தீவிரமாக எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு சென்றேன். மைத்துனர் தனது அறையில் சிக்கிக் கொள்வதற்கும் அவள் செய்யும் விஷயங்களுக்கும் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. இது ஒரு குடும்ப ரகசியம் மட்டுமே. நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதை கருத்துக்கள் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். குடும்பம் என்பது வெறும் இரத்த உறவு மட்டுமல்ல. உங்கள் சகோதரி உங்களுடன் இல்லாத போது அவருடன் நிற்பது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பு, இது உங்கள் பொறுப்பை காட்டுகிறது.
ஒவ்வொருவரும் வாழ்வில் ஏதோ ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். இத்தகைய நேரங்களில் நாம் தனியாக உணர்வதற்கு பதிலாக நமது குடும்பம் எங்களுடன் இருப்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.
அறைக்கு சென்றேன். அவரது நடத்தை எனக்கு பிடிக்கவில்லை. புதிதாக திருமணமான தம்பதிகள் ஒன்றாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த பிரிவினை எனக்கு பிடிக்கவில்லை. சரி, அவர்கள் ஷாப்பிங் செல்ல விரும்புகிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் அவர்கள் வெளியே சென்றனர். நான் வீட்டிலேயே வேலை பார்க்கிறேன். மாலையில் தாமதமாகிவிடும். என் சகோதரரும் திரும்பி வந்தார். இரவு ஒன்பது மணி ஆகிவிட்டது. நான் படுக்கையில் உட்கார்ந்து என் தொலைபேசியை பார்க்கிறேன். ரவி இன்னும் தூங்கிக் கொண்டிருக்கிறாரா என்று கேட்டாள். இல்லை, தூக்கமில்லை, தூங்க சொன்னேன். நான் ரவி உங்களுக்காக கோழி பிரியாணியை கொண்டு வந்தால் நாங்கள் ஏற்கனவே அதை சாப்பிட்டு விட்டோம். என் மைத்துனர் என்னிடம் இந்த பிரியாணியை சாப்பிட்டு படுக்கைக்கு செல்ல சொன்னார். நான் சரி, படுக்கைக்கு செல்லுங்கள், நான் சாப்பிட்டு படுக்க செல்வேன். நான் என் அறைக்கு சென்றேன். சுமார் லெவன் தேர்ட்டி ஏஎம் வாழ்க்கை அறையிலிருந்து ஒரு சிறிய சத்தம் வந்தது. மூத்த சகோதரர் துபாய்க்கு செல்வதால் அல்லது மைத்துனர் மீண்டும் வர விரும்புகிறார் என்பதால் இது நடக்கிறது என்பதை நான் ஏற்கனவே கவனித்தேன். அதனால்தான் நான் ஹெட்செட்டை என் காதில் வைத்து அவர்களின் வலியை இந்த நாளுடன் நிறைவேற்றுகிறேன் என்று நினைத்து தூங்க சென்றேன். எங்கள் மைத்துனர் அதிகாலையில் எழுந்து குளித்து காஃபி கொண்டு வருகிறார். ரவி காஃபி எடுக்க சீக்கிரம் எழுந்து இன்று உங்கள் சகோதரர் துபாய் செல்கிறார் என்று கூறுகிறார். மைத்துனர் காஃபி குடித்து ஒரு துண்டுடன் குளிக்கச் சென்றார். இரண்டு மூத்த மைத்துனர்களும் குளிக்கச் சென்ற நேரத்தில் அவர்கள் தயாராக இருந்தனர். அதே நாளில் நான் என் சகோதரனை கட்டிப்பிடித்தேன். எனது சகோதரர் துபாய் சென்றார். அவர் என்னை விரைவில் கல்லூரிக்கு வர சொன்னார். நான் போக வேண்டும் என்று அவரிடம் சொன்னேன். என் அறைக்கு சென்றேன். சுமார் லெவன் தேர்ட்டி ஏஎம் வாழ்க்கை அறையிலிருந்து ஒரு சிறிய சத்தம் வந்தது. என் மைத்துனர் மனசோடு போராடிக் கொண்டிருப்பதால் இது நடக்கிறது என்பதை நான் ஏற்கனவே கவனித்தேன். அதனால்தான் நான் ஹெட்செட்டை என் காதில் வைத்து அவர்களின் வலியை இந்த நாளுடன் நிறைவேற்றுகிறேன் என்று நினைத்து தூங்க சென்றேன். எங்கள் மைத்துனர் அதிகாலையில் எழுந்து குளித்து காஃபி கொண்டு வருகிறார். ரவி காஃபி எடுக்க சீக்கிரம் எழுந்து இன்று உங்கள் சகோதரர் துபாய் செல்கிறார் என்று கூறுகிறார். மைத்துனர் காஃபி குடித்து ஒரு துண்டுடன் குளிக்க சென்றார். இரண்டு மூத்த மைத்துனர்களும் குளிக்கச் சென்ற நேரத்தில் அவர்கள் தயாராக இருந்தனர். அதே நாளில் நான் என் சகோதரனை கட்டிப்பிடித்தேன். எனது சகோதரர் துபாய் சென்றார். அவர் என்னை விரைவில் கல்லூரிக்கு வர சொன்னார். நான் போக வேண்டும் என்று அவரிடம் சொன்னேன். சரி ரவி, போகலாமாமாம். என் மைத்துனர் நீங்கள் மாலை எந்த நேரத்தில் வருவீர்கள் என்று என்னிடம் கேட்டார். என்ன சொல்வதென்று தெரியவில்லை என்றேன். ரவி விரைந்து செல்ல சொன்னான். ஏன் அந்த நேரத்தில்? அவர் என்ன சொல்கிறார் என்று புரியவில்லை. சில நாட்களில் நான் வீட்டில் கேட்பது இதுவே முதல் முறை. நான் அதை தீவிரமாக எடுத்துக்கொண்டு கல்லூரிக்கு சென்றேன். மைத்துனர் தனது அறையில் சிக்கிக் கொள்வதற்கும் அவள் செய்யும் விஷயங்களுக்கும் ஒரு பெரிய காரணம் இருக்கிறது. இது ஒரு குடும்ப ரகசியம் மட்டுமே. நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் அதை கருத்துக்கள் பிரிவில் பகிர்ந்து கொள்ளுங்கள். குடும்பம் என்பது வெறும் இரத்த உறவு மட்டுமல்ல. உங்கள் சகோதரி உங்களுடன் இல்லாத போது அவருடன் நிற்பது உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் கொண்டுள்ள அன்பு இது உங்கள் பொறுப்பை காட்டுகிறது. ஒவ்வொருவரும் வாழ்வில் ஏதோ ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். இத்தகைய நேரங்களில் நாம் தனியாக உணர்வதற்கு பதிலாக நம் குடும்பம் எங்களுடன் இருப்பதை நினைவில் கொள்ள வேண்டும்.